வந்து ரெண்டு செவுலுக்கு நடுப்புற வந்து இது இருக்குங்களா பாருங்கள், எடுத்துருங்க பாருங்கள். ரெண்டு செவுலுக்கு நடுப்புற அந்த நாக்கு ஒட்டின்னு இருக்கும். இந்த பக்கம் இல்லாமல் அந்த பக்கம் இல்லாமல் பாருங்கள், நடுவில் அது பிடிச்சி அப்படியே இழுக்கணுங்க. அப்படியே பிடிச்சி பாருங்க, இழுத்தான்னு வச்சுங்க, குடலோடு உள்ளே அப்படியே வந்துடும். அப்புறம் இல்லை பாருங்கள், அந்த விரல்லையே வந்து இல்லை பாருங்கள், எடுத்து அந்த செவுல்ட்ட ரெண்டு பக்கமும் இருக்கிறத வந்து எடுத்துடுறேன். இதை வந்து சிசரில் கொஞ்சம் அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி பண்ணுங்க, எல்லாம் யூனிஃபார்மாக இருக்கும், எல்லாம் ஈவனாக இருக்கும். அது எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் குடல் எடுத்தால் தான் இதுதான் மெத்தடு, இதுதான் இது. அதை பிடிச்சி இழுக்க வேண்டியது தான். இன்னொரு மீனை செஞ்சு காட்டணும் பாருங்கள். அதை அப்படியே வச்சாக்கா அது அலைக்க வந்துடும். அவ்வளோதான். அது பாருங்கள், அலைக்க வந்துடும். கையிலே பிடிச்சிடலாம். உங்களுக்கு கண் வேணான்னா கூட நீங்கள் கண் அப்படியே கண்ணோடு எடுத்துடலாம். இல்லைனாக்கா வந்து அது அப்படியே கூட இது பண்ணலாம். ஆனால் வந்து கையிலே எடுத்துடலாம்.